ஆளோட நாங்க தனியாரும் வேலையால வந்து நினைச்சிட்டாரா?
நான் வேலையாக
இப்படி அந்த கைப்ப நடக்குது. மழை தண்ணி பட்டா நீங்க நடக்குது.
அதுதான் அதுதான் பார்த்தீங்க.
என்ன தண்ணி கொஞ்சம் பச்சை வாங்க.
இவ்வளோ காலமாக தெரியல எனக்கு இப்படி ஒரு சிஸ்டம் வந்து கண்டேன். வந்து அணை கட்டுவோம் அம்மா பாவம் தானே. இப்படி அணை கட்டினா
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயஸ்ரீ.
நான் அம்மோ
இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, எங்கெந்த வீட்டை நிறைய மழை. எங்கெந்த வீட்டையில இங்க எல்லா இடமே மழை பெய்யுது. அதனால எங்கெந்த வீட்டை வந்து
வெள்ளை பூந்து பெரிய ஒரு வெள்ளம்.
முழு தாவாரத்துக்கு பெருசாக ஒன்றுமே நாங்கள் போட இல்லை. அதனால இந்த பேர பிள்ளைகள்லாம் விளையாடுறது விளையாடுற இடத்த பார்த்தீங்கன்னா வெள்ளம் பூந்துட்டு. அதை நான் அணை கட்டி போட்டு அப்படியே நான் மழைக்கு நனைய போகிறோம்.
நாடு நிறைய விடாங்க.
ரெண்டு பேரும் மழை இப்போ என்ன மாதிரி வெயிலுக்கு நாங்கள் வெக்கையில இருந்தோம், அதே மாதிரி இன்றைக்கு நாங்கள் மழை இல்லொரு ஒரு ஒரு கூத்தாட்டம் மாதிரி நினைஞ்சு கொண்டு எனக்கு கன நாள் ஆசை மழைக்கு கனகாலம் நினைஞ்சு.
மழையக்க நினைஞ்சு சூட்டை குறைக்க போறீங்க.
மேலே பார்த்தீங்கன்னா தாழவே போடலை, நாங்கள் பொய் சொல்லல. போடுற குறையில இருக்கு. அதனால இந்த வெள்ளம் என்ன தெரிஞ்ச பாருங்க, உள்ளுக்கு போகுது. அதால நான் அணை கட்ட போறேன். மம்பட்டியும் சரியில்லை, மம்பட்டியும் சரியில்லை.
இது என்ன தண்ணி வராதோ?
இல்ல இல்ல, இப்படி அங்கால போகாது. ஏன் தண்ணியே இங்கால போக்காடுவோமே. இப்படி எஞ்சால ஓடி கொடுக்கணும்.
நீங்க
பாத்தீங்களா, நிறைய வெள்ளம் வந்துட்டு இப்படி
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னா சரியான மாதிரி இங்கே அவுக்கோல் எடுத்து அண்ணாதுக்கிட்ட ஃபுல்லாக தண்ணி எல்லாம் வந்துட்டு அதனால வந்து அணை கட்டுவோம் அம்மா பாவம் தானே. இப்படி அணை கட்டினா வராதம்மா.
பாத்தியா, மகன் நான் வேலை செய்யக்கூடாது, மகன் உடனடியா வச்சிட்டேன். நானும் கலந்து நானும் நானும் கலந்து வைக்கிறேன். வேலையை பேர் மழை மம்பட்டி சரியில்லையா?
அப்படி சரியில்லையா?
என்ன தேடுறீங்க?
இப்படி மழை பெய்யுது. கன நாள் ஆசையா இருந்தது ஆரம்பத்துல நினைஞ்சது தானே ஆசையா.
அது வெள்ளம் வர புரிஞ்சுக்கணும் முதல்ல.
என்ன மழை அக்கா, யாரு தெரியும் திடீர்னு மழை வருது என்னங்க? இப்படி வந்துட்டு வெள்ளமே நான் சரியா போந்துட்டு.
ரைட், இதுக்குமே ஏண்டா வேலைக்கு செஞ்சிருக்கோம் நாங்கள், எங்க ஒன்றும் செய்யல. தண்ணி வந்துட்டு தானே பிள்ளை மேலே தகரங்களும் போடணும். போட்டா ஓகே பரவாயில்ல.
ஓ,
அப்ப நீங்கள் நினைங்க ஒண்ணு
நான் நிறைய போனேன் இதுல ஏற்கனவே நினைச்சேன்.
மழை கட்டிட்டேன்.
அரை கட்டினேன். நான் நிறைய போனோன்னு அம்மாவும் சொல்லுது, ஏற்கனவே ஒரு மயத்துல கிடந்தா தண்ணியெல்லாம் எனக்கு நல்லா விருப்பம் இல்லை, நானும் உங்களோட நிறைய நினைக்கிறேன்.
ரொம்ப அவ்வளவு
நிறைய சந்தோஷமா இருக்கு.
தூக்கண்டல்லவா
சந்தோஷமா இருக்கு. நாங்க இப்ப வெளியில
வருத்தங்கள் வராதானே.
மழை வரைக்க நாங்க சந்தோஷமா ஏற்றுக்கொள்வோம். மழை தண்ணி
இந்த சந்திரனுக்கு தெரிஞ்சா சரி கதை.
எனக்கு ரொம்ப விருப்பம் மழையண்டாலே அப்படி ஒரு விருப்பம். உண்மையாதான்.
மழையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
மழையில் மழையில்
இந்த ஆள் வேலையால வந்தா விட்டாரா? என்ன வேலை நிப்பாட்டியாச்சோ? என்ன வேலை நிப்பாட்டியாச்சோ?
ஆளோட நாங்க தனியார் வேலையால வந்து நினைச்சிட்டாரா?
நான் வேலையால வரணும் வீடு எடுத்து விளையாட்டாக்கிறேன்.
வேலையால நினைச்சிட்டுதா?
இப்ப புதையு
மழையால
கடைசியில அடி வேண்ட போறீங்க.
ஏனென்றால் அப்படி பெய்த வெயில் உண்மைக்கு சரியா பெய்தாங்க. வெயில் வந்துச்சு ஏழாம எல்லாம் அந்த தலை சுத்து வந்தது அங்கே எல்லாமே செய்த. ஆனா அதுக்கேற்ற மாதிரி இந்த மழை பெய்யல எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. என்ன
எனக்கு இவ்வளவு தலை சுத்தி கொண்டு இருந்தது. மழை பெஞ்சா நான் அத்தை நினைவு வலிக்கிறேன்னா ஆசையில வந்து காய்ச்சல் ரெண்டு சேர்ந்து வந்து அடிக்க போறேன்.
மழையன்றாலே உண்மைக்குமே ஒரு மரம் சரிச்சு ஒரு குளிர்ச்சியானது எங்களுக்கும் சரி, இந்த எல்லாத்துக்குமே ஒரு தண்ணி வந்து ஒரு நல்ல ஒரு இது ஒரு
மற்றது வந்து கூடுதலா சின்ன பிள்ளைகள இருக்கேக்கா நீங்க கூடுதலா மழையில நினைஞ்சிருப்பீங்களா என்ன?
அதான் அதான் நாங்க இப்ப நிறைய கப்புல ஒரு ஆசையா
அவட காட்டு அம்மா நான் போய் நனையாட்டோடா இல்ல அம்மா விட இல்ல அடுத்த ரெண்டு அதனால அவ நின்றுட்டா அவளுக்கு.
எனக்கு நல்ல விருப்பம். அப்ப இந்த மழையை நாங்க தர பெய்யும் போது நாங்கள் உண்மையா வேண்டாம் என்று சொல்லக்கூடாது.
ஆனா என்ன தண்ணி உப்பு தண்ணி மழை தண்ணி மழை தண்ணி மழையே என்ன பெய்யுறது தெரியுமா?
அப்படி இல்ல நல்ல தண்ணி இல்லாம இது இல்லாத
அதுக்கு நீங்க அங்க போன பட்டாளத்தை
கடற்கரையா பார்த்து போங்க. அவன்
கடலோட போகணும்.
நீந்த மாட்டியல.
ஆமா
அது ஒன்றுமே காணையில பிடிச்சி நடக்கல.
அத்த ஏன் மழை பெய்யுறான்னு தெரியுமா உங்களுக்கு?
ம் என்ன மழை பெய்யுது?
என்னென்ன மழை பெய்யுறான்னு தெரியுமா உங்களுக்கு?
இது முழங்கு.
பாத்தீங்க, இதுக்கு தானே அத்தைய விட்டுட்டு வர சொன்னா. மழை பெய்யறது என்னன்னா சூரியன் சிவபெருமான் இருக்கிறாரல்லோ, அதுக்கு கடையில ஒரு கொண்டை இருக்கு.
ஓ
கொண்டையில இருந்து அதுக்குள்ள ஒரு ஆள் இருக்கிறா, ஒரு குட்டி மனுஷி. அவாதான் மழை பெய்ய வைக்கிறா.
ஆ நானும் இடி முழங்கிட்டானுங்க மழை தண்ணியா வரும்.
உம் மற்றது வானத்துல நல்ல விஷயம் நடந்தாலும் கீழே மழை பெய்யறது.
ஆ அப்ப இன்றைக்கு எங்களுக்கு இருக்க நாங்கள் மழை வைக்க நினைய
மழைக்கு இல்ல.
அம்மாக்கு என்ன பல்லுக்கு வந்துட்டோம்.
இல்ல பல்லே புடுங்க விட்டுட்டு வரக்கூடாது. ஒரு பல்லு தான் கிடக்கு கொதிக்கிறோம். அது போற ஏறா
ஆனா இந்த மழை குறைஞ்சு
அந்த கிணத்துக்கு பாப்போமோ? த இல்லை தண்ணி ஃபுல்லாக ரம்பி கொண்டு பார்ப்போமோ பெஞ்ச மழைக்கு.
அப்படி வாங்குமோ
இல்ல அப்படி ரொம்ப ஒரு அளவுக்கு வந்திருக்கலாம்.
முதல் நினைவு இருக்கிறது ஆழப்பட்டு எங்க விட்டாட்டம்.
அத்தை தண்ணி அலையெல்லாம் ஊத்துனா
அப்ப நான் தான் நிறைய நினைக்கிறது, நீங்க குறைவு.
எனக்கு மழை பெய்யுது.
இல்லையே இது இல்லையே, அது
பாப்போம்.
கொஞ்சம் தண்ணி.
ரம்பில
கொஞ்சம் இதான் தண்ணி இருக்கு.
இது எத்தனை அடி ஆழம் பெறும்?
இதோ முப்பத்தி ரெண்டாயிரம்.
ஓ முப்பத்தி ரெண்டு. நான் குதிஞ்சா காப்பாத்துவீங்களோ?
நான் காப்பாற்ற மாட்டேன், காப்பாற்ற மாட்டேனே.
தாழ மாட்டேன்.
தண்ணி அள்ள போகிறீங்களே?
அள்ளி குளிப்போமே ஒரு வாழையும்.
சரி அள்ளி குளிக்க கூட, கோயில் தண்ணியில் அள்ளி குளிக்க கூட.
அல்ல இல்லாம பேணுங்க. மழையே இப்படி எங்களுக்கு தண்ணி தரேக்கே அதில் நீங்கள் அள்ளி குளிப்பார் வாங்க.
அதுதான் அது சரிதான். ஆனா சின்ன ராணஞ்சி பாருங்க, அந்த கோயில் மட்டும் அந்த மழையை கண்ணே ஒரு வடிவா இருக்கு, வித்தியாசமான வடிவா எனக்கு.
மற்ற அந்த நிலங்களும் பாருங்க, தொட்டம் தொட்டம் நான் ஒரு இடத்த அந்த மழையே படாமல் இருக்கு, ஒரு இடத்த தண்ணி வெள்ளம் மாதிரி இங்க ஒரு ஆறு மாதிரி இருக்குல்ல. இங்க இந்த பார்க்க எங்க நீர் கடல் தண்ணி மாதிரி என்னடா
இந்த கடல் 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 அத்தை கடல் அத்தை கடல் அத்தை கடல் தண்ணி தண்ணி தண்ணி.
அப்போ ஷர்ட்டு எல்லாம் பாருங்க. என்ன மழைக்கு நினைஞ்சா பரவாயில்ல, அப்புறம் சண்டையிலும் இல்லை பிடிக்குது.
அத்தை
வந்தா
உங்க
போகல.
என்ன அதுக்குள்ள என்ன இந்த கொஞ்சம் பிரச்சனை தான் கிடக்கேன்.
மழை குறைய குறைய ஆகிட்டேன்.
மழை குறைஞ்சிட்டு தெரியுதானே, நிறைய வந்தாலும் ஆசையா இருக்கு அப்படின்னு நினைஞ்சிட்டேன். நிறைய
நான் நினைக்கிறேன்
உண்மைக்குமே நல்லா இருக்கும் மழைக்கு நனைய நனைய. ஐயோ இன்னும் கொஞ்சம் வந்து வந்து
அழைக்குதோ அதான்.
மேகத்தை பாருங்க, அப்படி ஒரு இருட்டு தன்மையாக தான் இருக்கேன்.
ஆனா இப்படி இருந்தா அவ்வளவு நல்லா இருக்கும். நான் வெக்கையே இல்லாம வெயிலே.
நாங்கள் கிணத்துல குளிக்கட்டே இல்லை, இதுலயே குளிச்சு முழுவல்ல.
ம் அப்ப தண்ணி சில மிச்சம் தானே உங்களுக்கு.
தண்ணியே சிக்கனமா குடிக்கிறது, மழையில நனைய
அப்ப ஏன் வாளியத்தை வச்சா தண்ணி மட்டும் குடியுது வாழையே சுத்தமான தண்ணி வேணும்.
ஐயோ இன்னும் நிறைய நனையலாமன்னு சொன்ன மழை குழப்பிட்டுதே.
மழை நின்று போட்டா என்ன கவலையாக்குறாங்க.
அம்மா தலை முழு குழைச்சோடியதை மழை இல்லாட்டி வந்தது மழை.
உண்மையா இல்ல எங்க நான் அவ்வளோ எதிர்பார்த்தேன்.
இங்க இப்படியா பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நாங்கள் தண்ணி ஊற்ற இந்த வெயிலுக்கு இப்படியே இந்த பட்டு கொண்டு போகிற மாதிரி காஞ்சி கொண்டு வந்தது என்ன.
ஓ என்ன இப்ப
ஆனால் இந்த இப்போ இந்த பெய்த மழைக்கு இந்த குளிர்ச்சி அஞ்சு பாருங்க, இன்னொரு வடிவாக இருக்கு.
ம்
பூக்கண்டிலாம் நிறைய தண்ணி இருக்கு. இங்கே இங்கே
பாப்பா வாங்க அப்படி உங்களை பூக்கொண்டு இங்கே இருந்த அந்த இதுல கொஞ்சம் நல்லா இருக்கு மழை தண்ணி.
இங்கே இதை பாருங்க என்ன மாதிரி இருக்கு அந்த தண்ணி. இங்கே கிட்ட வந்து பாருங்க.
ம் ஆனா நல்லா இருக்கு. அந்த நம்ப நம்ப வருது என்னத்த இங்க அப்போ
ஆ எல்லாமே நிறைய தண்ணி. இங்கே இதுக்கெல்லாம் பாருங்க எவ்வளவு நிறைய தண்ணி வந்து நிற்குது இந்த பூக்கொண்டு. நாங்கள் தண்ணி இறைக்கிறோம் நாங்களாம். நான் அந்த ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு கவுராண்டுவோம் வெக்கைக்கு இப்படி இருந்தது.
வெக்கேக்கோ இங்க எல்லாம் வாடி போய் கொண்டு வந்தது. இப்ப எல்லாம் உதிர்த்து.
ஆனால் இப்போ எல்லாமே உதிர்த்து கொண்டு போயிட்டோம். மழை பெய்யுது.
ஆனா இந்த பூ வடிவா இருக்கு என்னத்த நல்லா இருக்குல்ல.
ம் அப்போ நில்லுங்க, மழை தான் எங்களுக்கு தாண்டி போட்டுது.
கவலையாகுது.
நனவ மண்டு சரியா கவலையாயிருது. அந்த ஒரு கொஞ்சம் மழைக்குள்ளேயே அங்கே அந்த பின்பக்கம் எவ்வளோ நிறைய தண்ணி இருக்குன்றதையுமே அங்கே பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா பின்பக்கம் நாங்கள் பார்ப்போம்னு சொன்ன நாங்கள் உண்மைக்குமே அப்படி நிறைய மழை தான் பெய்யுது.
ம் உப்புலா புல்லு
அது என்ன அதனால எங்களுக்கு பார்க்கவும் நிறைய ஆசையாக இருந்தது. இந்த மழைக்கு ஒரு நாங்கள் நினைவோம் கன நாள் ஆசை இன்றைக்கு நிறைவேறும் என்று சொல்லி நினைஞ்ச நினைஞ்ச நாங்களே.
அட்டி தூத்தோ. ஆனா ம்
நானா அதுக்கிடையில திடீர்னு நின்றுட்டா அவ்வளோ நிறைய தண்ணி வந்திருக்கு பாருங்க.
தண்ணி தான் வந்ததுன்னா ஃபுல்லா நனையவே இல்லை.
இவ்வளவு நிறைய தண்ணி ஆண்டு அப்படியே நிறைய மழை பெய்யுது. ஆனால்
என்ன ஒரு கடல் மாதிரி கிடக்கு ஒரு சொட்டுக்குள்ள நிறைய தண்ணி வந்துருக்கு.
ஆனால் ஆசைதான் கொஞ்சம் தீர இல்லை மழை நெஞ்ச என்ன நேரம் மணிக்கு அப்புறம் ஜெல்ல ஓடுவோம்.
நிப்ப மழை வரும் நாங்க
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மாதிரிக்கு அந்த அடித்த வெயிலத்துக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு மழை ஒன்று பெஞ்சிருக்கேனே. அது ஒரு வகையில் உண்மையாக சந்தோஷம். உண்மையாக நாங்கள் ஃபேனை போட்டுட்டு கூட படுக்க அம்மாவுக்கு சொல்லுவோம், நம்ம என்னென்ன ஃபேன் கூட ஃபேன் காற்று கூட சரியான மாதிரிக்கு சுடுவதுன்ற மாதிரி சொல்லுவேன்.
ஹீட்டா இருக்கு.
எனக்கே ஒரு சந்தோஷமாக இருந்தது. கூடுதலாக வந்து படியிலே சொல்லுவாங்க, சிஷ் என்னடா வெக்கையா கிடக்கு, என்ன வெக்கையா கிடக்குன்னு தெரிஞ்ச எங்களுக்கு இப்படி ஒரு மழை பெஞ்சிருக்கு, ஒரு சந்தோஷமாக கிடக்கு, எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் மழை பெஞ்சிருக்கிறது.
ம்
அப்படியே பார்க்க அம்மா சொல்லியிருந்தா, இன்றைக்கு த பெய்கிற மழையில நீ நேற்று நினைஞ்சிருக்கிற, இன்றைக்கு பெய்கிற மழையில நானும் அம்மா சொன்னேன், அம்மா ரெண்டு பேருமே பிளான் பண்ணியிருந்தவன், ரெண்டு பேருமே நினைக்கிற மாதிரி காய்ச்சிருந்தவன்.
ம்
மற்றது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மைக்கு வெக்கைக்கு இடத்துல சும்மா இருக்க அந்த குளிர்ச்சியாக இருக்குன்னு தானே வெக்கையாக இருக்குன்னுட்டு கிடப்பமென்று பார்த்தா வெக்க வெக்கையாக இருக்குமா, நிலம் எல்லாம் சுட்டு கொண்டு வரும் அப்படியே கீட் மாதிரி.
ஃபேன் போட என்னமா சுடுமத்த வெக்க வர்ற போல.
ஓ சுடும் மாதிரி நாங்கள் உண்டாக்கி நனைஞ்சு ஆளை கூப்பிடுவோம் வந்து எதிர்பார்க்கல. நாங்கள் முதல்ல நினைச்சிட்டோம் என்னன்னா நனைவணும் ஒரு ஆசை எங்களுக்கு.
ம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா காலமை வந்து அம்முக்கும் தலையை சுற்றும் உடம்பு சரியில்லைன்ற மாதிரி படுத்திருந்தவா. படுத்திருக்க செந்துரம் வந்து வேலையை போய்க்க வந்து பனடோல் காட்டும் வேறு அந்த நெத்தி பூசுவாங்க பிக்சன் பிக்ஸும் வந்து வேண்டி கொடுத்துட்டு போனது.
பிக்
சரி நீ மலையிலுக்கு அப்புறம் நினைஞ்சு விட்டுறாத, நான் உனக்கெல்லாம் வேண்டி தந்திருக்கேன்ட்டு சாப்பாடு டைமு கூட கால் பண்ணி கேட்க அம்மா படுத்து தான் இருந்தது. ஆனால் செந்திரம் வந்தால் இன்றைக்கு சின்ன ஒரு பிரச்சனை இருக்க மாட்டேன் நான் நினைக்கிறேன் தெரியுமோ. நீ நல்ல புள்ள மாதிரி பெண்ணு செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் அள்ளி எல்லாம் தோஞ்சிட்டு அதே மாதிரி போய் படுக்க போகிறா.
வீடியோ பார்க்காம இருக்கிறான். நைஸா விழுத்துறோம். ஓ
செந்திரனுக்கு வீடியோ, செந்திரன் ஒரு வேளை வீடியோ பார்த்தா தான் தெரியும் சம்பவம். பார்த்தியோ நான் இந்த மலையிலக்களால் நினைஞ்சு போய் நான் பேண்டோல் கார்டு பண்ணி தந்துட்டு வேலைக்கு போகிறேன், நீயே பார்த்தா நீ நினைஞ்சு கூத்தடிச்சு கொண்டு இருக்கிறா இந்த மாதிரி.
இல்லாட்டி தெரியும்.
அப்படி இல்லை, அப்படி மழை பெய்ய ஒரு ஆசையாக இருந்தது. அப்போ நான் நான் கேட்டேன், அம்மு நினைப்பம்மா அம்மு போவ
பாக்கே நல்லா இருந்துச்சு. ம்
அப்படியே பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள் விடுறதானே வெளியில் தகரமும் ஒரு கொஞ்சம் மாதிரி போடையில. அப்போ அதனால வந்து பெய்கிற மழை வந்து கீழே எல்லாம் தண்ணி எல்லாம் போய் அந்த பேக்காலும் வந்து கட்டையில் நாங்கள் சரியான வெயிலான மழை பெய்யுமென்ட்டு எதிர்பார்க்கல.
அதுதானோ
நேற்று பெஞ்ச மழை பெருசாக இல்லை, குறைவு தான் நேற்று பெஞ்சது.
நே
இன்றைய பார்த்தா சரியான மாதிரி இருக்கு. மழை பெஞ்சு அப்படி தண்ணி எல்லாமே உள்ளே வந்துட்டு.
அப்படியே உள்ள வந்துட்டு நீங்க நினைக்கலாம் என்னடா தண்ணின்னு அதுக்குள்ள வந்தோன்னா நான் நான் எதிரே பார்க்கல. இல்லாட்டி சும்மா அந்த வேக்கால் மாதிரி ஒன்று வெட்டி அணை கட்டியிருப்பேன். அந்த மாதிரி மழைன்னா அப்படித்தானே.
அம்மா அம்மா கூடுதலாக வந்து என்ன விஷயத்தை வந்து எதிர்பார்க்கறே இல்லை. பாவம் அது நடந்தோன்னு தான்
ம் எதிர்பார்க்காம மா முழுக்க வெள்ளம் பூந்தோன்னு தான் நாங்கள் நினைவு வலிக்கிட்டு
நடந்து முடிஞ்சோன்னா எல்லாம் தெரியும்.
நடந்து முடிஞ்சோன்னு தான் தெரியும். பாவம் அதில் நல்ல காலம் சரக்குப்பட்டு விழ பார்த்தேன். நான் அப்பயும் கேட்டேன், வீடியோ கட் பண்ணிட்டேன். அம்மா விழுகிற கட்டத்தில் நான் சொன்னேன், அம்மா நனைய போய் கடைசியில் பார்த்தீங்களா என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தா அம்மா விழுந்து உண்மையில விழுந்துட்டா. அதில் சரக்குப்பட்டு நான் வீடியோ கட் பண்ணிட்டேன்.
ஆ எடுக்கையில் நான் விழுந்துட்டு டக்குன்னு எழும்பிட்டேன். அந்த சமயம் நான் விளையாக்குல நைஸாக இருந்தேன்னா நான் அம்மு வந்து அம்மு கீழே விழுத்தோண்டு மகன் எடுக்க
நல்ல வேலை தூக்கி படையில.
உண்மையில சந்தோஷம், மழைக்கு நல்லா நனைஞ்சிருக்கிறீங்க, கூத்தடிச்சிருக்கீங்க, நான் சந்தோஷம்.
இப்ப நான் வரம்புறேன் நிப்பான்
ஆனால் நீங்கள் வேலைக்கு போய் என்ன செய்கிறீங்கன்னா செந்திரன் வர்றதுக்கு முன்னே போய் தோஞ்சிட்டு போய் இருந்த மாதிரியே போய் படுங்க.
இருந்த நிலைமையே இருக்கானோ
ஓ வரைக செந்திரன் வரைக ஐயோ தலைக்கு அடிக்குது அப்படின்லாம் சொல்லுங்க. அப்போ செந்திரன் திருப்பி போய் என்ன செய்வான்டா, மருந்து போய் எடுக்க ட்ரை பண்ணுவான்.
கட்டிட்டாரு.
ஆனால் நான் இன்றைக்கு வீடியோ காட்டாட்டா செந்திரனுக்கு இந்த தெரியுமா?
இந்த காட்டுற சரி, நானும் சந்திரனோட
நீங்கள் என்ற வீடியோ அடிச்சீங்களோ, இன்றைக்கு நான் உங்களுக்கு அடி வேண்டி தாரேன். சரியா? உண்மையா பாருங்க, இவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த மழைக்கு நினைவு அப்படி என்ன சந்தோஷம்.
உண்மையா அப்படி ஒரு ஆசை தான்.
ஆ
இடி முழங்குது, இடி முழங்குது, வரப்போதும் மழை.
இங்க இடிமுழங்குது.
ஆனால் என்னமோ வீடியோ எடுக்க நான் வரமாட்டேன். தேவைண்டா உங்களை இதுலேயே விட்டுட்டு நான் உள்ளுக்க போய் எந்த வேலையை நான் பார்க்குறேன். நீங்கள் நினைஞ்சாலும் சரி நினையாட்டாலும் சரி.
நீங்கள் போங்கோ, நாங்கள் மழை வர நினைவோம் மீண்டும்.
அப்போ சந்தோஷமே, உண்மைக்குமே சந்தோஷம்.
ம்
மழைக்கு நினைஞ்ச உங்களுக்கு தான் சொல்கிறேன், கடவுளே ஒரு வருத்தம் கூட ஒன்றும் வரக்கூடாது.
வராது வராது வராது.
உண்மையில் ஆக்களை கொஞ்சம் மழை தண்ணியில் கொஞ்சம் ஒத்து போகும்.
வராது வராது.
வேண்டாம், கொழிப்பு முழுக்க இல்லை. அப்போ இந்த இப்படியான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற நேரங்களில் தான் அவையில் நினைவி நம்ம என்ன.
அதான் நேற்று செல்லரும் நான் நினைஞ்சிருக்கிறேன்.
என்ன செய்யற அப்படி அப்படி நினைக்கான அந்த ஊத்துகள் எல்லாம் கலர். அதான் நேற்று அவர் நினைஞ்சாரு, இன்றைக்கு நாங்க நினைக்கிறாங்க.
அதுதான் அதுதான் பார்த்தீங்களே, இவ்வளோ காலமாக தெரியல எனக்கு இப்படி ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கண்டேன்னு.
ஏன்னா தண்ணி கொஞ்சம் பஞ்சமா இருக்கு.
சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோமா?
ம் இருக்கு.
இனிமேல் நினைக்கிற ஐடியா இருக்கா? இருக்கு என்ன இந்த கடவுளே.
இடி இடி முழங்குது, நாங்க நினைவோம்.
எனக்கு சரியென்று பார்த்தா தம்பி கூட எதிர்பார்க்கல என்னையும் வீடியோவில் வந்து ஷூட் பண்ணுவாங்கன்ற மாதிரிக்கு. தம்பி வேலை செய்கிற வேலை வந்து மேலே தெரியும் தானே, மேசம் வேலை நான் செய்கிறது வந்து. அப்போ இந்த மழை காலங்கள் மழை பெய்கிற நேரங்களில் வேலை எல்லாமே நிப்பாட்டிடுவாங்க ஏண்டாமே.
அவர் நேற்று அப்படிதான் வந்தாரு, இன்றைக்கு அப்படிதான் வந்திருக்கிறேன்.
ம். ஓ அப்போ அதனால வந்து வேலை இல்லாத நிப்பாட்டி போட்டு வந்துட்டாங்க. வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு கணக்காக வந்து அம்பிட்டுட்டார். அவர் இப்போ சொல்லி கொண்டிருக்கிறார் அந்த கட்டத்தை கட் பண்ண சொல்லி. ஆனால் நான் கட் பண்ணி வரேன் சரியா? அப்போ உண்மையில மேலே மேசம் வேலை செய்கிறவங்க சரியான மாதிரி கஷ்டமும், மழையில் பெஞ்சா ஒரு வகையில் எங்களுக்கு சந்தோஷம், அவைக்கு என்ன வேலை லீவ் எடுத்து போகிறதோ.
அவங்க சந்தோஷம். ஓ
அப்போ பிள்ளை குட்டியெல்லாம் யார் பார்க்குற
அது சும்மா இருக்குங்கல்ல.
சும்மா இருக்குங்க, சும்மா இருக்குங்க.
சத்தியல வயசுக்கு ஏற்ற கல்யாணம் வயசுக்கு அறியும் சும்மா இருக்குங்கல்லானையா. அப்போ பக்கத்து விட்டான் போகணும் சாப்பாட்டுக்கு.
அப்ப ஏன் சேர்ந்துரும் வேலைக்கு விட்ட நீங்க?
சந்திரன் பெஞ்சா மழை வராது, மழை வந்தாலும் மேல இருக்கு.
இல்லை சந்திரன் வேலை செய்கிற வந்து பில்டிங் வேலை தானே. அப்போ மேசம் வேலை செய்கிறவங்க உண்மையில கஷ்டமே என்ன.
அப்ப மழை பெய்தாலும் வேலை இருக்கு.
அப்போ சந்தோஷம் ஏதோ.
மகன் வரைக்கும் இது பார்க்கல தான் அவரை பிடிச்சிட்டேன்.
எனவே
அது பிரச்சனை இல்லை.
எங்கே வச்சு பிடிச்சினால
அதில் வச்சு பிடிச்சேன் வாங்க கேட்டு அது பிடிச்சிட்டேன். அது விட்டாலும் பரவாயில்லையே, மகன் வேலை செய்தா தானே தானே.
சரி திருப்பி இங்கே திருப்பி மழை வருது.
அதான் இடி முழங்கு பார்த்தீங்களா தம்பி வேற.
அப்போ பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து இடி மின்னல் முழங்குது, திருப்பியும் வந்து மழை வரப்போகுது.
அத்தை
இவியல் ரெண்டு பேரும் பார்த்தீங்களா கூத்தடிக்கத்தான் போயினும் போடாக்கு. அப்போ அதுக்குள்ள நாங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம் என்ன
முடிச்சிட்டு போங்க. நீங்க
நீங்கள் முடிச்சிட்டு போங்க, நாங்க நினைக்கிறோம்.
முடிச்சுக்கொள்கிறோம். வேக்க என்ன தெரியும், வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் கொடுக்குறேன் எனக்கு தான் தெரியும். வீடியோ எடுத்தாச்சு, என்னமோ தான் போய் சில சில விஷயங்கள் செய்யணும். சரி, இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் நினைய
அம்மு அம்மாக்கள் நினைஞ்சதை பற்றி எப்படின்ற மாதிரி சொல்லுங்க. உண்மையில் ஒரு தடவை தவறுதலாக நிற்க வேண்டாம். மெயின் சொன்னால் உண்மையில் ஒரு சந்தோஷத்துக்கு தான் அம்மாவும் அம்மாவும் நினைஞ்சவ மழை இதில்.
ஒருவர்
நனையோணும் ஆசைப்பட்டா வாங்க, நாங்களும் சேர்ந்து நினைவோம்.
ஒவ்வொரு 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 உறவுகளும் பேசாதீங்க, வருத்தம்னு சொல்றீங்களோ இந்த நினைக்கிறீங்களான்னு. உண்மைக்குமே இந்த மலையை பார்க்க அப்படி ஒரு சந்தோஷமா இருந்தது. அதைத்தான் நான் நினைஞ்சேன். நான் ஒவ்வொரு உறவுகளும் என்ன பேசாதீங்க.
அதோட மற்றது வந்து அதோட மற்றது அம்மாவுக்கு நான் சொல்லி ஆர்டர், அம்மா உங்களுக்கு என்ன பிடிக்குமென்று சொன்னாலும் அதை செய்யுங்க, பிரச்சனை இல்லைன்ற மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். ஆ
அதால தான் இன்றைக்கு நான் நினைஞ்சேன். நான் மகன் வரக்கு முதல்ல நினைஞ்சேன். நான்
சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மறுபடியும் சொல்கிறேன், திருப்பி இந்த இது இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாங்கள் நாளைக்கு சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.
பாய்.
பாய்.